தாதி ஜானகியின் ஞானமொழிகள். வாழ்க்கை எனும் நாடகத்தில் முழு நம்பிக்கை வையுங்கள். வாழ்க்கை நாடகத்தின் ஒவ்வொரு காட்சியும் உங்களுக்கு நன்மை அளிப்பதே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஓம் சாந்தி. இந்த வாழ்க்கை என்பது ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சினிமா ட்ராமா அப்படின்னாலே அதில் கூட வந்து ப்ளஸ் மைனஸ் எல்லாமே இருக்கும். அது மாதிரி தான் இந்த நாடகத்தில் கூட ஒரு ஒரு காட்சிகள் வித்தியாசமாக வரும். ஆனாலும் இதில் நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே அப்படின்றதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வர வேண்டும். ஒரு முறை வந்து ஒரு சகோதரர், அவர் வந்து ரோட்டரி கிளப்பில் அவர் பெரிய ஆளாக இருக்கிறாரு, கவர்னர், டிஸ்ட்ரிக்ட் கவர்னராக இருக்கார். அவருக்கு வந்து வெளிநாட்டில் வந்து அவர் செஞ்ச செயலுக்காக நிறைய வந்து அவர் சோஷியல் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. அதனால் அவருக்கு வந்து பெரிய அவார்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்னராகவும் அவரை ஆக்க போகிறாங்க. அவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது. அது மகாராஷ்டிராவில் நடந்த விஷயம், உண்மையிலே நடந்த விஷயம். இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. அவரை வந்து போகிறதுக்காக டிக்கெட்லாம் புக் பண்ணியிருக்காரு. அமெரிக்காவில் அவருக்கு வந்து அவார்டு கொடுக்குற ப்ரோக்ராம் வந்து இருக்குது. அப்போ அவர் கிளம்புறதுக்கு முன்பாக ஒரு ஒரு வாரம் இருக்கும். அப்போ ரோடு ஆக்சிடெண்ட்டில் அவருக்கு வந்து கால் பாதத்தில் சின்னதாக எலும்பு முறிவு, அதாவது ஒரு ஏர் கிராக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பாதத்தில் இருக்குது. அப்போ அவருக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்த டாக்டர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து கம்பல்சரியாக ஒன் மந்த்து பெட் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும். அதே சமயம் மூணு மாதத்துக்கு நீங்கள் வெளியில் எங்கேயுமே போகக்கூடாது. ஆனால் கம்பல்சரியாக ஒன் மந்த்து பெட் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும், வெளியில் போகவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு வாரத்தில் அவருக்கு ஃப்ளைட்டு டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டாரு. ஆக்சுவலாக போக வேண்டியது. ஆனால் இவரை வந்து இந்த மாதிரி சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப கஷ்டம் கஷ்டமாக வந்தது. கடவுள் மேலே தன்னுடைய கோபத்தை காமிச்சாரு. பாருங்க, நம்ம எவ்வளோ நம்ம நல்லது செஞ்சு ம் எவ்வளோ பக்தி வேற அவருக்கு, பக்தியில அவ்வளோ பக்தி பண்ணியிருக்காரு, ஆனாலும் இந்த கடவுள் நம்மளை வந்து காப்பாத்தாம விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபம். அவர் போயிட்டு ரொம்ப ரூம்லாம் லாக் பண்ணிட்டாரு. அந்த ஒரு வாரமாக அவர் வெளியிலே வரல, யார்கிட்டையும் பேசவும் இல்லை. சாப்பாடு கூட ரூமுக்கு தான் போச்சு. அவர் வெளியிலலாம் வந்து சாப்பிடக்கூட இல்லை, யார்கிட்டையுமே பேசல. ஃபோன்லாம் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு, எதுவுமே வந்து எடுக்கவே இல்லை ஒரு வாரமாக. அது அவ்வளோ மனசில் வந்து கஷ்டம். ஏன்னா அவர் அவ்வளோ உழைச்சி அவருக்கு பெரிய ஒரு அவருக்காகவே இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் ஆகிருக்கு. கடைசியில் அவர் போகலன்னா இப்படிலாம் ஒன்று கிடைக்கும்னே அவர் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் கிடைக்குது. அவர் மட்டும் அங்கே போயிட்டு வந்தாருன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுவார் உலக அளவில். ஆனால் அவரால் போக முடியல. அப்போ அவர் வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகியிருந்தார். அதுக்கப்புறமா வந்து இந்த ஒரு வாரம் ஆச்சு, அந்த ப்ரோக்ராம் நடக்கிற டேட்டும் வந்துருச்சு. அதுக்கப்புறமா இவர் எந்த ஃப்ளைட்டில் போகிறதுக்காக டிக்கெட்டு புக் பண்ணியிருந்தாரோ அந்த ஃப்ளைட்டு வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அந்த ஃப்ளைட்டில் போனவங்க அத்தனை பேருமே இறந்துட்டாங்க. அப்போ இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் தெரியாது இவர் வந்து போகலை அப்படின்றது கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அவர் அந்த ஃப்ளைட்டில் போகிறாருன்னு மட்டும்தான் தெரியுமே தவிர இவர் கால் ஆக்சிடெண்ட் ஆனது நிறைய பேருக்கு சொல்லவும் இல்லை. இவர் தான் ஃபோனு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டார்ல, அதனால யாருக்கும் எந்த விஷயமும் தெரியவே இல்லை. இப்போ இவர் போகலைன்றது தெரியாது. அதனால எல்லாரும் துக்கம் விசாரிக்க வந்துட்டாங்க. ஃப்ளைட்டில் போனவங்களாம் இறந்துட்டாங்க, இவர் இவரை வந்து விசாரிக்க வந்துட்டாங்க. அப்புறமா தான் அவங்க வந்து அவருக்கு மெசேஜ் போய் கடைசியில் அவர் பார்க்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் போகாமல் இருந்தது கூட நல்லதுக்கு தான், பாருங்க அந்த ஃப்ளைட்டு வந்து இது மாதிரி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவருக்கு உண்மையிலே கண்ணுலேருந்து தண்ணி தண்ணியாக வருது. நம்ம கடவுளை அவ்வளோ திட்டினோம், கடைசியில் பார்த்தா கடவுள் நம்மளுக்கு ஹெல்ப் தான் பண்ணியிருக்கிறாரு. இப்போ அந்த ஒரு வாரம் முன்னாடி அவருக்கு அந்த ஆக்சிடெண்ட் ஆகலை, ஏர் கிராக் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷனுக்கு அதே ஃப்ளைட்டில் தான் போயிருப்பார். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கும் உங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு சின்ன ஏர் கிராக்கு படுக்க வச்சிடுச்சு. ஆனால் அதனால என்ன ஆச்சு அப்படின்னா தலை போகிறதுலேருந்து தப்பிச்சிட்டார்ல, அது எவ்வளோ பெரிய விஷயம். அது மாதிரி நம்மளோட லைஃப்ல நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து மறைமுகமாக நம்மளுக்கு நன்மை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஆனால் இவருக்கு ஒரு வாரம் கழிச்சு தான் தெரிஞ்சது அவர் போகாம இருந்ததே நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கலைன்னா மிக்ஸ் ஆகுறோம், மனசு உடஞ்சி போயிடுறோம். அப்புறம் அதே நினச்சி ரொம்ப ஃபீலிங்ஸில் வரும், மனசு பாரம் ஆயிடுது. ஆனால் சில விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறது கூட நல்லதுக்கு தாங்க. இதை வந்து நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம வந்து இந்த கீதையோட சாரம் என்ன தெரியுமா? எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, தற்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ ரொம்ப நல்ல முறையில நடந்துட்டு இருக்கு. இனி வருங்காலத்துல என்ன நடக்கணும்னு இருக்கோ அருமையா நடக்க போகுது. இதுதான் கீதையோட சாரம். எல்லார் வீட்லயும் மாட்டி வச்சிருப்பீங்க, பார்ப்பீங்க, படிப்பீங்க, மற்றவங்களுக்கு அட்வைஸ் கூட பண்ணுவீங்க, எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லுவீங்க. ஆனா நம்மளுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அப்ளை பண்றோமா? இப்போ உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட போறீங்க, டாக்டர் வந்து மருந்து கொடுக்குறாரு. ஃபீவர் தான், மருந்து வாங்கிட்டு வந்தாச்சு, ஆனா ஒரு மாத்திரை கூட சாப்பிடல, ஃபீவர் நிக்குமா? மருந்து வாங்கியாச்சு, மருந்து தான் நம்ம வீட்டில் இருக்கே, அப்ப ஃபீவர் சரியாகுமா? சாப்பிட்டா தானங்க சரியாகும். எங்க வீட்டில் கீதை சாரத்தை மாட்டி வச்சுட்டேன், எது நடந்தாலும் நன்றாகவே நடந்தது, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கோ நல்லதுக்கு தான், இனி என்ன நடக்கணும்னு இருக்கோ அது ரொம்ப நன்றாகவே நடக்கும். மாட்டி வச்சா போதுமா? அப்ளை பண்ணணும்ல. மருந்தை சாப்பிட்டா தானே வியாதி சரியாகும். அது போல இந்த பலவிதமான மனவியாதிகள் சரியாக்கக்கூடிய ஒரு அருமருந்து எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது. தற்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ மிக நன்றாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. இனி என்ன நடக்கணும்னு இருக்கோ டிராமால அருமையா நடக்க போகுது, நல்லாவே நடக்க போகுது. இதை மட்டும் வந்து நம்ம உட்கொண்டுட்டோம், இந்த மெடிசன் இது ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். ஞானம் ஒரு அருமருந்து. இந்த கீதை சாரத்தை நம்ம மனசால ஸ்வீகாரம் பண்ணிட்டா எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குது அப்படின்னு ஃபுல் ஸ்டாப் வைக்கலாம், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. ரெண்டாவது, ஃபீலிங்ஸில் வரமாட்டோம், குஷி குறையாத. அப்போ நம்மளோட உடல் ஆரோக்கியமும் மேம்படும், மன ஆரோக்கியம் ரொம்ப நல்லாவே இருக்கும். எல்லாமே நம்ம வந்து பாசிட்டிவாக எடுக்க ஆரம்பிச்சுட்டா எப்படி இருக்கும் வாழ்க்கை யோசிச்சு பாருங்க. இந்த துக்கம் அசாந்திலாம் நம்மளை விட்டு போயிடும். நம்ம லைஃப் வந்து சுகம் சாந்தி நிறைஞ்ச வாழ்க்கையோட இருக்கும். இந்த ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் அப்ளை பண்ணுங்க. இது வரைக்கும் என்ன நடந்ததோ என்னோட நல்லதுக்காக தான் நடந்திருக்கு. சப்போஸ் என்ன நினச்சி அது நடக்கலைன்னா கூட அதில் உங்களோட நன்மை இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு இப்போ என்ன ப்ரெசென்ட்ல நடந்துட்டு இருக்கோ அதுலேயும் நன்மை இருக்கு, ஃபியூச்சர்லேயும் நன்மை இருக்கு, முக்காலத்திலும் நன்மை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நினச்சி நம்ம முற்றுப்புள்ளி வச்சிடணும் வேஸ்ட் தாட்ஸ்க்கு, வீணான எண்ணங்களுக்கு. எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குது. இது மானசீகமாக ஸ்வீகாரம் பண்ணிட்டோம் அப்படின்னா சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும். இதுதான் இறைவன் கூட எதிர்பார்க்கிறாரு. என் குழந்தைங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், மலர்ந்த முகத்தோட இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? எல்லாம் நன்மைக்கே. இதை அப்ளை பண்ணணும். நம்ம தாதிங்களாம் இதில் அப்ளை பண்ணதுனால தான் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் அவங்க ஃபேஸ் பண்ணலையா? அவங்க ஃபேஸ் பண்ணாதது எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க குஷி விடவே இல்லை, சதா அத்தீந்திரிய சுகத்துல இருந்தாங்க. அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா எல்லாம் நன்மைக்கேன்ற இந்த அரு மருந்தை அவங்க ஒவ்வொரு வினாடியும் யூஸ் பண்ணாங்க. நாமளும் யூஸ் பண்ணலாம், நாமளும் சந்தோஷமா இருக்கலாம். நல்லது. ஓம் சாந்தி.